அனைவருக்கும் வணக்கம். மூதாட்டியை மிரட்டிய திமுக திமிர் பேச்சாளர் பிரசன்னாவுடைய பேச்சு வந்து சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். திமுக ஆட்சிக்கு வந்ததுமே நாங்கள் பெண்களை பாதுகாக்க போகிறோம், மகளிருடைய உரிமைகளை எல்லாம் நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம், தமிழ்நாட்டு பெண்களுடைய வாழ்வாதாரங்களை எல்லாம் நாங்கள் பாதுகாக்க போகிறோம், அதற்கு மிக முக்கியமான ஒரு திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த போகிறோம், இனிமேல் மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்க போகிறோம், மகளிருக்கு 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்க போகிறோம், அந்த 1000 ரூபாயின் மூலமாக சுயமரியாதையோடு பெண்கள் வாழ்வார்கள், தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். 1000 ரூபாய்க்கு இன்னொருவரிடம், ஏன் அவர்களுடைய குடும்ப தலைவரிடம் கூட அவர்கள் கையேந்த வேண்டிய தேவை இருக்காது. தன்மானத்தோடு பெண்கள் வாழ்வதற்கு நாங்கள் 1000 ரூபாய் திட்டத்தை கொண்டு வர்றோம் என்று சொல்லி இப்போது வரைக்கும் திமுகவுடைய மேடைகளில் பேசாத ஆட்களே இருக்க மாட்டார்கள் இந்த 1000 ரூபாய் திட்டத்தை குறித்து. ஏதோ இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாயின் மூலமாகத்தான் தமிழ்நாட்டு குடும்பங்கள் எல்லாம் நடத்தப்படுவது போன்று, தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் இவர்களுடைய அந்த 1000 ரூபாயால் தான் பாதுகாக்கப்படுவது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்கி தொடர்ந்து ஒரு பரப்புரையை செய்து வருகிறார்கள். அந்த பரப்புரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது ஒரு மூதாட்டியுடைய பேச்சு. திமுக பேச்சாளர் பிரசன்னா, ஏற்கனவே சொன்னேன் திமிர் பேச்சாளர். ஏன் திமிர் பேச்சாளர் என்றால் பாருங்க அவர் என்ன பேசியிருக்கிறார்
1000 ரூபா 1000 ரூபா பிச்சை காசு.
1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை என்ன விலை விற்குது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்காரு பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
நியாயப்படினா எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சுக்கிறவங்களா எப்படி?
உங்க பேர் என்ன? மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க? என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 300 ரூபா அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளவு? 9,000 ரூபா. 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. ரேஷன் கார்டு இருக்கா? அரிசி வாங்குறீங்களா? அரிசிக்கு காசு வாங்குறாங்களா? இல்ல இல்ல, அரிசி காசு இல்ல, 1000 ரூபாய் காசு.
பாத்தீங்களா?
திமுகவினுடைய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் இவர் பேசுறாரு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மூதாட்டி எழும்புகிறார். அந்த மூதாட்டி யார் என்று பார்த்தால், அந்த மூதாட்டி திமுகவினுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக 200 ரூபாய் கொடுக்கப்பட்டு அழைத்து வரப்பட்ட மூதாட்டி என்று நான் சொல்லலை, பலரும் சமூக வலைதளங்களில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியல உண்மையிலே அவர்கள் யார் என்று சொல்லி. சரி, அது இருக்கட்டும். இப்போ அந்த மூதாட்டி எழும்பி ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். பிரசன்னா என்ன சொல்றாரு? 1000 ரூபாயை வந்து பிச்சை காசு என்று சொல்கிறார்கள் என்று சொல்லி 1000 ரூபாயினுடைய மகத்துவத்தை, இவர்கள் 1000 ரூபாய் கொடுப்பதால் தமிழ்நாட்டிற்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை எல்லாம் பற்றி பிரசன்னா வந்து பொளந்து கட்டிட்டு இருக்கிறாரு. திடீர்னு ஒரு பாட்டி எழும்புறாங்க. எழும்பி 1000 ரூபா 1000 ரூபான்னு சொல்ற, 1000 ரூபாயில என்ன, 1000 ரூபாயில ஒரு மூக்குத்தியாவது வாங்க முடியுமா? இன்னைக்கு நகை விற்கிற விலையில 1000 ரூபாய்க்கு ஒரு மூக்குத்தியாவது வாங்க முடியுமா என்று சொல்லி அந்த மூதாட்டி கேட்க, பிரசன்னா உடனே ஏதோ மூதாட்டி வந்து நகை வாங்க ஆசைப்பட்டது போன்று பிரசன்னா வந்து ஒரு பதில் கொடுக்குறாரு. அதான் நீங்க பார்த்தீங்க. முதல்ல இந்த மூதாட்டியுடைய பேச்சு இருக்கிறது இல்லையா, இந்த பேச்சு வந்து பாராட்டுக்குரிய ஒரு பேச்சு, ஒரு துணிச்சல் மிக்க ஒரு பேச்சு. ஆளுங்கட்சியினுடைய ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் ஆளுங்கட்சியினுடைய ஒரு பிரமுகர் பேசுகிறார், ஒரு பேச்சாளர் பேசுகிறார். பேசுகிற போது அந்த கூட்டத்தில் இருந்து கொண்டு எழும்பி நின்று ஒரு கேள்வியை கேட்கிறார். பார்த்தீங்களா? இதுதான் தமிழ்நாட்டு பெண்களினுடைய தன்மானம். இங்கேதான் தமிழ்நாட்டு பெண்களின் தன்மானம் இருக்கிறதே தவிர இவர்கள் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயில இல்லை. நீங்கள் தரக்கூடிய 1000 ரூபாயை வைத்து எதையுமே செய்ய முடியாது என்பதை துணிந்து நின்று பேசிய பேச்சு இருக்கிறது இல்லையா, அதுதான் தமிழ்நாட்டு பெண்களினுடைய சுயமரியாதை. நாங்கள் கொடுக்கும் 1000 ரூபாய் மூலமாக தமிழ்நாட்டு பெண்களினுடைய சுயமரியாதை பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னார் இல்லையா, பாதுகாக்கப்பட்ட இடம் அந்த திமுகவினுடைய மேடை தான். உண்மையிலே துணிச்சலான பேச்சு. இப்போ ஏற்கனவே இது போன்ற ஒரு பாட்டி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தில் வந்து செருப்பை வீசினார் என்று சொல்லி சமூக வலைதளங்களில் காணொலிகளை எல்லாம் பகிர்ந்தார்கள். அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்படைகள் எல்லாம் அமைத்தார்கள். இப்போ இந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு எத்தனை தனிப்படைகள் அமைக்கப் போகிறார்கள் என்று நமக்கு தெரியல. அந்த மேடையிலேயே பிரசன்னா மிரட்டி விட்டார் பாட்டியை. 1000 ரூபா திட்டத்தை, 1000 ரூபா திட்டம் வந்து உங்களுக்கு வந்து இனி 1000 ரூபா வராமல் போனால் அதற்கு நான் பொறுப்பில்லை என்கிற ரீதியிலே பிரசன்னா ஒரு மிரட்டலை அந்த மேடையிலேயே விடுத்து விட்டார். முதல்ல இந்த 1000 ரூபாய் குறித்து அந்த பாட்டி எழுப்பிய கேள்வி இருக்கிறது இல்லையா, அந்த கேள்வி ஒரு நியாயமான கேள்வியா என்று கேட்டால் உண்மையிலேயே மிக நியாயமான கேள்வி, மிகச்சரியான கேள்வி. இந்த கேள்வியைத்தான் நீண்ட நெடுங்காலமாக ஆரம்பம் தொட்டே நாம் எழுப்பி வருகிறோம். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 1000 ரூபாயின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் பொருளாதாரத்தில் மேம்பட்டு ஏதோ பொருளாதாரத்தில் அவர்கள் தன்னிறைவு பெற்றது போன்ற ஒரு தோற்றத்தை ஆரம்பத்தில் உருவாக்கினார்கள். அதை தொடர்ந்து விமர்சனங்கள் வந்ததற்கு பிறகு என்ன பேச ஆரம்பித்தார்கள் என்றால், இந்த 1000 ரூபாய் ஏதோ ஒரு வகையில் உதவுகிறது இல்லையா என்று. அதற்கு தமிழ்நாட்டு பெண்கள் ஏற்கனவே பதிலடி கொடுத்து விட்டார்கள். ஏங்க, இந்த 1000 ரூபாய் யாருங்க கேட்டது?
இந்த 1000 ரூபாய் நீங்கள் எங்களுக்கு தருகிறீர்கள், எங்களுடைய குடும்ப தலைவர்கள் அந்த பணத்தை வாங்குகிறார்கள், வாங்கிவிட்டு உங்களுக்கு தான் தருகிறார்கள் டாஸ்மாக் மூலமாக. நீங்கள் எங்களுக்கு தந்து அந்த பணத்தை டாஸ்மாக் மூலமாக திரும்ப நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். இப்படி ஒரு திட்டத்தை நாங்கள் கேட்கவே இல்லையே. உங்களிடம் நாங்கள் கேட்டோமா? 1000 ரூபாய் தாங்க, 1000 ரூபாய் தாங்க என்று நாங்கள் கேட்டோமா? டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுங்கள் என்று தானே நாங்கள் கேட்டோம். அதை செய்ய வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு எதற்கு இது போன்ற நாடகங்களை நடத்துகிறீர்கள் என்று ஏற்கனவே வெளிப்படையாக பல பெண்கள் பேசிய காணொலிகள், செய்திகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த மூதாட்டியினுடைய ஒரு பேச்சு அமைந்திருக்கிறது. நீங்க பாருங்க, உண்மையிலேயே ஒரு 1000 ரூபாய், அந்த 1000 ரூபாயை வைத்து என்ன செய்ய முடியும்? ஒரு 1000 ரூபாய் வச்சு என்னங்க செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? அதுல வந்து என்ன பேசுறாருன்னா, 1000 ரூபாய் வருது, வீட்டுக்கு அரிசி வருது, எல்லாம் வருது இல்லை இலவசமா என்று. இலவசமா எங்க உங்க வீட்டில இருந்து எடுத்துறீங்களா? உங்களுடைய குடும்ப சொத்துல இருந்து எடுத்துறீங்களா பிரசன்னா அவர்களே? இல்லை உங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களுடைய குடும்ப சொத்திலிருந்து எடுத்துறீங்களா? உங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சம்பளத்திலிருந்து எடுத்துறீங்களா? உங்கள் கட்சியினுடைய அமைச்சர்கள், ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சொத்திலிருந்து தர்றீங்களா? அந்த மூதாட்டிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அந்த மூதாட்டியிடம் இருந்து பெறுகிறீர்கள் இல்லையா வரி? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடம் இருந்தும் பெறப்பட்ட வரிகளை தானே திருப்பி தருகிறீர்கள். அந்த வரி பணத்தை தானே திருப்பி தர்றீங்க. ஒன்றிய அரசை நோக்கி கேள்விகளை எல்லோரும் எழுப்புகிறோமா இல்லையா? நாங்கள் தரக்கூடிய வரி பணத்தில் குறைந்தபட்ச பணத்தை கூட திருப்பி எங்களுக்கு தரலை என்று சொல்லி, அதே கேள்விதான் அந்த மூதாட்டியுடைய கேள்வியும். நம்ம என்ன கேட்கிறோம்? எல்லாவற்றுக்கும் வரி இருக்கிறது இல்லையா? அந்த வரியை வாங்குகிறது இல்லையா? திமுக அரசு வாங்குகிறதா வரியை? அந்த வரி பணத்தில் தானே அரசு இயங்குகிறது. அந்த வரியை எப்படி நீங்கள் திரும்பி தருகிறீர்கள்? 1000 ரூபாயாக திருப்பி தருவதற்காக வரி செலுத்தவில்லை நாங்கள். எங்களுடைய அடிப்படை தேவைகளான கல்வியை தாருங்கள், வரியை கல்வியாக திருப்பி தாருங்கள், வரியை மருத்துவமாக திருப்பி தாருங்கள். 1000 ரூபாய் தேவையில்லை, நீங்கள் தரக்கூடிய இந்த இலவச திட்டங்கள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அதிக அளவிலே செலவு எங்கே ஆகிறது என்றால் எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு கல்விக்கான செலவு அதிக அளவிலே ஆகிறது. வட்டிக்கு கடன் வாங்கி படிக்க வைக்கிறோம். மாணவர்கள் பள்ளிக்கூடத்தை முடிச்சுக்கிட்டு 17 வயதுல முடிச்சுட்டு 18 வயதுக்குள்ளாடி அவன் கல்லூரிக்குள்ளாடி காலடி எடுத்து வைக்கிற போதே கடன் வாங்குறான். கல்வி கடன் நீங்க கொடுக்குறீங்க. கடனாளியாகத்தான் மாணவர்களை கல்லூரிக்குள் நுழையவே நீங்கள் வைக்கிறீர்கள். அதை சரி செய்யுங்க. கல்வி கடன் தேவையில்லை. கல்வி இன்றைக்கு வணிக பொருளாக மாறி இருக்கிறது. கல்வியை எல்லோருக்கும் சரியாக, சமமாக, தரமாக, இலவசமாக தாருங்கள். அதைத்தானே கேட்கிறார்கள். அதுதானே கொடுக்கணும். நீங்க மருத்துவம், நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு மருத்துவம் பார்க்க முடியுமா? கல்வி கட்டணத்தை கட்ட முடியுமா? அங்கங்கே ஓடி உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி மக்கள் சம்பாதித்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வைக்கிறாங்க பணம். அந்த பணம் எல்லாம் ஒரே நாளில் போய்விடுகிறது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக.
1000 ரூபா வச்சு என்னங்க செய்ய முடியும்? உங்களுடைய 1000 ரூபா வச்சு இதை கொடுங்கங்க. மருத்துவத்தை இலவசமாக கொடுங்கள், தரமாக சமமாக எல்லோருக்கும் இலவசமாக சரிசமமாக கொடுங்க. கல்வியையும் மருத்துவத்தையும் கொடுங்கள். கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பை கொடுங்க, வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுங்கள். அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு 1000 ரூபாய் இல்லை பல ஆயிரத்தை அவர்கள் சம்பாதிப்பார்கள். அவர்களுடைய உழைப்பின் மூலமாக சம்பாதிப்பார்கள். அதை செய்வதற்கான ஏதாவது திட்டம் இருக்கிறதா உங்களிடத்தில்? இருக்கா? அந்த மூதாட்டியினுடைய எதிர்ப்பு குரல் என்பது இந்த விளக்கங்கள் தான். இதுதான் அந்த மூதாட்டி தன்னுடைய எதிர்ப்பின் மூலமாக சொல்ல வரக்கூடிய செய்தி. அதை நீங்க எப்படி அணுகுறீங்க? மிரட்டுறீங்க, மிரட்டுறீங்க. அப்போ உங்களை எதிர்த்து பேசினாலே மிரட்டுறதா? அப்போ உங்களை எதிர்த்து யாருமே பேசக்கூடாதா? இப்படிதான் பேசுவீங்களா? ஒரு வயது முதிர்ந்த ஒரு மூதாட்டி, அது தாம் பிரசன்னா அவர்களுடைய பாட்டி வயது இருக்குங்க அவங்களுக்கு. நீ வா போ, நீ என்ன வேலை பார்க்குற, என்னது இது? திமிரு தானே இது, அதிகார திமிரு தானே. இந்த திமிரு தான் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த திமிரு பிரசன்னாவுக்கு மட்டுமல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு இந்த திமிர் தான் இருக்கிறது. அமைச்சர் பொன்முடி இதே திமிர்த்தனமான பேச்சு, சேகர் பாபு இதே திமிர்த்தனமான பேச்சு, துரைமுருகன் இதே திமிர்த்தனமான பேச்சு. திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாம் நீங்க பாருங்க, இப்படிதான் பேசுவாங்க. எல்லாம் பெரிய பண்ணையார்கள், திமிர்த்தனமாக தான் பேசுவாங்க. வாக்கு சேகரிக்க வர்றப்ப மட்டும் கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுந்து, ஆனால் அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு மக்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை. நினைத்து கொண்டிருக்கிறார்கள், முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து எப்பவுமே திமுக தான் அதிகாரத்தில் இருக்கும், இனி அடுத்த தேர்தல் எல்லாம் வராது, தேர்தல் வந்தாலும் திமுகவை மக்கள் தூக்கி வீச மாட்டார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மக்கள் உங்களை வீசி வீசி எறிவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். அந்த மூதாட்டியும் உங்களுக்கு வாக்கு செலுத்திய நபராகத்தான் இருப்பார். 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் நிறைய நிர்வாக சீர்கேடுகள், தவறுகள் நடக்கிறது. சரி, இவர்கள் வந்தால் ஏதாவது செய்வார்கள் என்று நம்பி உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்களை எல்லாம் ஏமாற்றியதோடு வஞ்சித்ததோடு அதை கேள்வி எழுப்பக்கூடிய மக்களை மிரட்டுகிறீர்கள் இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. இந்த 1000 ரூபாய் இவங்க கொடுக்குறாங்க இல்லையா, இது வாக்குக்கு பணம் கொடுப்பதுங்க. தேர்தல் நேரத்தில் கொடுக்கவில்லை என்பதுதான் வேறுபாடே தவிர இது வாக்குக்கான ஒரு பணம் தான். நீங்க பாருங்க, தேர்தல் நேரத்தில் இதை சொல்லி வாக்கு கேட்பார்கள். நாங்கள் 1000 ரூபா தந்தோம் இல்ல, 1000 ரூபா தந்தோம் இல்லை, எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க என்று சொல்லி. இது ஏற்கனவே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலேயே இதைத்தான் சொன்னார்கள், நாங்கள் 1000 ரூபா தர்றோம் இல்லை, எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. அப்போ இதை வந்து வாக்கை பெறுவதற்கான ஒரு பணமாக கொடுக்கிறார்கள். அத்தனையும் எங்கிருந்து கொடுக்கக்கூடிய பணம்? மக்களுடைய பணம். இந்த 1000 ரூபாய் திட்டம் என்பது மக்களை அவமானப்படுத்தக்கூடிய திட்டம்ங்க. இதை சாதனையாக சொல்கிறார்கள். 1000 ரூபாய் கொடுப்பதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இங்கே பொருளாதாரத்தில் மேம்படுகிறது என்றால், அப்போ 1000 ரூபாய் கூட பெற முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டு குடும்பங்களை, தமிழ்நாட்டு மக்களினுடைய குடும்பங்களை இவ்வளவு வறுமை நிலையில் வைத்தது யாருடைய பிழை? நீங்கள் தானே ஆண்டீர்கள்.
இந்த திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி 50 ஆண்டு காலமாக ஆண்டதன் விளைவு, அவர்களுடைய சாதனை என்ன தெரியுமா? 1000 ரூபாயை கூட சம்பாதிக்க முடியாத அளவிற்கு மக்களை வைத்திருப்பதுதான். இப்ப கூட நீங்க பாருங்க, எத்தனையோ ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய, அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான ஏதாவது ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்களா? ஒண்ணுமே தீட்ட மாட்டாங்க. என்னென்ன திட்டங்களை எல்லாம் தீட்ட வேண்டுமோ அதையெல்லாம் தீட்டுறதே இல்லைங்க. இவர்களுடைய அத்தனை திட்டங்களும் அத்தனை செயல்பாடுகளும் வாக்குகளை பெறக்கூடிய ரீதியில் தான் இருக்குமே தவிர மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அளவில் இருக்காது. இப்போ இது எல்லாவற்றையும் மக்கள் உணர்ந்த காரணத்தால் தான் அங்கங்கே இவர்களை நோக்கி கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த மூதாட்டி கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்றால் இனி தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே இந்த கேள்விகள் உங்களை நோக்கி எழுப்பப்படும். வேலம்மாள் பாட்டி என்கிற ஒரு பாட்டி உங்கள் எல்லோருக்குமே நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த பாட்டியினுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி எவ்வளவு அரசியல் செய்தார்கள். இன்றைக்கு அதே போன்ற ஒரு மூதாட்டியினுடைய காணொலியால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற பல மூதாட்டிகள் வருவார்கள், பல மூதாட்டிகள் கிளம்புவார்கள். மூதாட்டிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உங்களுக்கு எதிராக அணி திரள்வார்கள், கேள்வி எழுப்புவார்கள். கேள்விகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள். இதற்கு மேலும் இந்த 1000 ரூபாய் புகழை நீங்கள் எங்காவது போய் பாடினீர்கள் என்றால் என்னை போன்று பலர் அங்கங்கே நின்று உங்களுக்கு எதிராக கேள்விகளை எழுப்புவார்கள் என்கிற செய்தியை அந்த மூதாட்டி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.